கந்தசஷ்டிகவசம் உருவான இடம் திருச்செந்தூர். அதை இயற்றியவர் பாலதேவராய சுவாமிகள். அவர் பெங்களூரை சேர்ந்த ஒரு வியாபாரம் நடத்தி வரும் ஒரு வியாபாரி. அவர் தன் உடலில் உள்ள வயிற்று வலியால் தத்தளித்து கொண்டு அவரால் வலி தாழாத பட்சத்தில் திருச்செந்தூர் நோக்கி வந்தவர். எவ்வளவோ செலவுகள் செய்துவிட்டார். அவர் பார்க்காத மருத்துவர் இல்லை, பார்க்காத வைத்தியர் இல்லை, போவாத இடமில்லை. தன்னை இதுமேல் நம் இவ்வுலகில் வாழ இயலாது என்பதற்காக திருச்செந்தூரில் தான் உயிரை மாய்த்து கொள்வதற்காக திருச்செந்தூர் சென்றார்.